Market படுத்து தூங்குறதுனால ஹன்சிகாவோட நிலைமை ரொம்ப மோசமாயிடுச்சுங்க. ஆமாங்க, இப்போ புதுசா ஒரு படத்துல விஷ்ணுக்கெல்லாம் வந்துட்டு ஜோடியா நடிக்கிறதுக்கு கமிட் ஆயிருக்காருன்னா பாத்துக்கோங்களேன். ஹன்சிகா நடிக்க வந்த புதுசுல கோடம்பாக்கத்துல நிறைய பேருக்கு பார்ட்டி எல்லாம் கொடுத்திருக்காங்க. இந்த பார்ட்டி மூலமாவே வந்துட்டு அவங்களுக்கு நிறைய பட வாய்ப்புகள் தேடி வந்ததா சொல்லிட்டு இருக்காங்க. kollywood டின் முன்னணி நாயகியாகவும் மாறிட்டாங்க கொஞ்ச நாள்லயே ஹன்சிகா. விஜய், சூர்யா, தனுஷ் என்று முன்னணி ஹீரோக்களுடன் ஜோடி சேர்ந்தார் ஹன்சிகா. தமிழ் தவிர தெலுங்கு திரையுலகில் கூட வந்துட்டு பயங்கரமா ஒரு பெரிய ரவுண்ட் வந்தாருன்னு கூட சொல்லலாம். கொழு கொழுன்னு இருந்த ஹன்சிகாவை ரசிகர்கள் எல்லாருக்குமே வந்துட்டு ரொம்ப அதிகமா பிடிச்சிடுச்சுங்க. ஹன்சிகா தனது உடல் எடையை நயன்தாரா மாதிரி குறைச்சு ஒல்லியாவும் மாறிட்டாரு. இந்த நிலையில அவரோட மார்க்கெட் போய் கையில படங்களே இல்லாத நிலை ஏற்படுத்துச்சு. ஆமாங்க, இப்போ அவரோட கையில ஒரே ஒரு படம் தான் இருக்கு, போகன். அந்த படம் கூட முடிஞ்சிடுச்சுங்க கிட்டத்தட்ட. ரிலீஸ் கூடிய சீக்கிரமே வந்துட்டு ரிலீஸ் ஆகாதான் வந்துட்டு படக்குழுவே வந்துட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா ஹன்சிகா கிட்ட எந்த படமும் இல்லைங்க. தான் உச்சத்துல இருந்த போது சிவகார்த்திகேயனுக்கு ஜோடியா நடிக்க சம்மதித்தார் ஹன்சிகா. தற்போது சிவகார்த்திகேயன் உச்சத்தில் இருக்க ஹன்சிகா நிலைமை பரிதாபமாக இருக்கான். ஆமாங்க, இப்போ சிவகார்த்திகேயனுக்கு போன் பண்ணி எனக்கு ஏதாவது சான்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டா கூட சிவகார்த்திகேயன் வந்துட்டு கொஞ்சம் பிஸியா இருக்கேன், அப்புறமா பேசுறேன் அப்படின்னு சொல்லி கட் பண்ணிடுறாங்க. இதனால ரொம்ப கடுப்பான ஹன்சிகா வந்துட்டு இப்போ செகண்ட் ஹீரோவா நடிச்சிட்டு இருக்க ஹீரோக்கெல்லாம் வந்துட்டு ஜோடி சேர்ந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். ஆமாங்க, இப்போ வந்துட்டு விஷ்ணு விஷாலுக்கு ஒரு படத்துல ஜோடி சேர்ந்திருக்காங்க நம்மளுடைய ஹன்சிகா. முருகானந்தம் இயக்க உள்ள படத்துல தான் ஹன்சிகா இப்ப நடிக்க இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாம இது வந்துட்டு கொஞ்சம் கம்மி பட்ஜெட்டான படம். சோ ஹன்சிகா நிலைமை இந்த அளவுக்கு மோசமா போகும் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கலங்க. ஆனா இப்ப ஹன்சிகா என்ன முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, பட வாய்ப்புகள் மேலும் அதிகமா வரதுக்காக மத்த நடிகைகள் மாதிரியே நான் இன்னும் கொஞ்சம் அதிகமாவே கவர்ச்சி காட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி ஹன்சிகா போற ட்ரெஸ்லாம் வந்துட்டு ரொம்ப கவர்ச்சி ஏற்படுத்துற மாதிரி தான் இருக்கும். இப்ப அவங்க இப்படி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்கிறதுனால இனிமே அவங்க படங்கள் வந்துட்டு ஏ சான்றிதழ் வழங்கினா கூட தப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் பேசிட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். மேலும் இது போன்ற சினிமா தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் எது இருந்தாலும் ஓகே எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்க. Thank you.